vijayakanth அண்ணன் மண்டபத்துக்குள்ள ஒரு கோயில் கட்ட வேண்டி இருக்கு. நான் அன்னைக்கு சொல்றேன். ஆனா சிவனாலயம் தான் கட்ட வேண்டும். நன்றாக தெரிஞ்சு கொள்ளுங்கள், சிவனாலயம் தான் கட்ட வேண்டும். இதனால்தான் இந்த இடத்துக்குள் பல சித்தர்கள் வந்தார்கள். அவங்க முன்னோர்கள் செய்த புண்ணியம் vijayakanth அண்ணனுக்கு வந்தது. vijayakanth அண்ணன் பிள்ளைகளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அவனை எங்க ரெண்டு பேரையுமே, அவங்க ரெண்டு பேருமே ராமர் லட்சுமணர் மாதிரி. ஆனா நல்ல வளர்ப்பு, நல்ல பையன்கள். ஆனா அண்ணன் வந்து ஐயப்பனுக்கு மாலை போடுவாங்கன்னு என் கண்ணுக்கு தெரிந்தது. அப்புறம்தான் நிறைய பேர்கிட்ட கேட்டேன், vijayakanth அண்ணா ஐயப்பனுக்கு மாலை போடுவாங்களா? அதே மாதிரி அவங்க பசங்க ரொம்ப கெட்டிக்காரங்க. நான் குத்தமே சொல்ல மாட்டேன். சண்முக பாண்டியா இருக்கட்டும், விஜய பிரபாகரனா இருக்கட்டும், எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவங்க கூட அன்னைக்கு அழுகுறாங்க, என்னால தாங்க முடியல. பிரபாகரனுக்கு தான் வெற்றி அதிகம். radhika மேம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். கொஞ்ச நாள் பொறுங்க, சரியா? கொஞ்ச நாள் பொறுங்க, நல்லா நடக்கட்டும். vijayakanth அண்ணன் ஒரு நடிகர், நல்ல நடிகர். எம்ஜிஆருக்கு பிறகு vijayakanth அண்ணன் வந்து நல்லா நடிப்பார். நல்ல மக்கள் எம்ஜிஆர் மாதிரியே நடித்தார். நல்ல படம் கொடுத்தார். கமலா இருக்கட்டும், சத்யராஜா இருக்கட்டும், எல்லாருமே நன்றாக நடித்தார்கள். எல்லாருமே நடிக்கிறார்கள். ஆனா இப்போ உள்ள படம் சரியில்லை. அது ஒன்று சொல்கிறேன். vijayakanth அண்ணன் வந்து மதுரை, அவங்க அம்மா வந்து ரொம்ப நல்லவங்க. அவங்க முன்னோர்கள் செய்த புண்ணியம் vijayakanth அண்ணனுக்கு வந்தது. ஆனா அவர் வந்து புரட்சி தமிழன். ஆனா நல்லவர், மதுரை மண்ணின் மைந்தன். அவர் படம் எல்லா படமும் நான் பார்த்திருக்கேன். radhika மேடம் நடிச்சிருந்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். தெக்கத்திக்கல்லன், பூந்தோட்ட காவல்காரன். நான் ஒரு படத்தை 10 தடவை பார்த்திருக்கிறேன். வைதேகி காத்திருந்தாவா இருக்கட்டும், எங்க ஊரு பெண்கள் ஒரு படத்தை அவ்வளவு தடவை பார்ப்போம். அப்ப எவ்வளவு நன்றாக இருந்தது. vijayakanth அண்ணா அவ்வளவு நல்லா நடித்தார். எம்ஜிஆர் மாதிரி. எம்ஜிஆர் மாதிரி யாரும் நடிக்க முடியாது. நடிகர் திலகம் சிவாஜியா இருக்கட்டும், நல்லா நடிப்பார். இன்னொன்னு சொல்றேன். ஆனா என்ன மனசாட்சி கட்டுப்பட்ட நடிகர்கள். சத்யராஜ் அண்ணன் வந்து புரட்சி தமிழன், அவர் வேற மாதிரி. அதே மாதிரி நான் என்ன சொல்றேன், vijayakanth அண்ணன் பிள்ளைகளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அவனை எங்க ரெண்டு பேரையுமே, அவங்க ரெண்டு பேருமே ராமர் லட்சுமணர் மாதிரி. ஆனா நல்ல வளர்ப்பு, நல்ல பையன்கள், நல்லா இருக்கட்டும். நானும் ஒரு தாய், எங்க அண்ணன் பிள்ளைங்க எனக்கும் பிள்ளை மாதிரி நன்றாக இருக்கட்டும். ஆனா அண்ணன் வந்து ஐயப்பனுக்கு மாலை போடுவாங்கன்னு என் கண்ணுக்கு தெரிந்தது. அப்புறம்தான் நிறைய பேர்கிட்ட கேட்டேன், vijayakanth அண்ணா ஐயப்பனுக்கு மாலை போடுவாங்களா? ஏன்னா ஆன்மீகத்தை பரப்புனது ஒரு ஆண்மகன் தானே. சரி, அண்ணனும் இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும். அது வந்து கடவுள் வந்து இவன் இவ்வளவு நாள் தான் பூமியில இருக்கணும்னு எழுதுகிறார், அவ்வளவுதான்.
அதே மாதிரி அவங்க பசங்க ரொம்ப கெட்டிக்காரங்க, நான் குத்தமே சொல்ல மாட்டேன். சண்முக பாண்டியா இருக்கட்டும், விஜய பிரபாகரனா இருக்கட்டும், எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவங்க கூட அன்னைக்கு அழுகுறாங்க, என்னால தாங்க முடியல. பாவம் இப்படி அழுகுறாங்களே என் மருமக்க மாறு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா என்ற பிள்ளை வேற, அவங்க வேற இல்லை. நினைச்சு பாருங்க, ஏன்னா குழந்தை இல்லை. நான் வந்து பராசக்தி பெற்ற வரம் பெற்ற ஒரு சின்ன சித்தர் தான். நான் பெருசுன்னு எனக்குமே சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து அப்பா என்னை பழனியில வரம் கேட்டு பெத்தாங்க. சரி, இது இறைவன் கட்டளை. எனக்கு ஐயப்பனை ரொம்ப பிடிக்கும். நான் இன்னொன்னு சொல்றேன், அதே மாதிரி vijayakanth அண்ணன் மண்டபத்துக்குள்ள ஒரு கோயில் கட்ட வேண்டி இருக்கு, நான் அன்னைக்கு சொல்றேன். ஆனா சிவனாலயம் தான் கட்ட வேண்டும். நன்றாக தெரிஞ்சு கொள்ளுங்கள், சிவனாலயம் தான் கட்ட வேண்டும். இதனால்தான் இந்த இடத்துக்குள் பல சித்தர்கள் வந்தார்கள். நான் சொல்ற கணிப்பு என்ன தெரியுமா? அண்ணன் வந்து ஆன்மீகம் தான், அண்ணன் வந்து ஆன்மீகம் தான். ஆனா அவர் மதுரை பாண்டி கோயிலுக்கு கருப்பன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எங்க கோயிலு கருப்பன் தான். ஆனா எங்க கோயிலு கருப்பன் தான். ஆனா நான் பிறந்தது கோவில்பட்டி, அண்ணன் மதுரை, அவ்வளவுதான். ஏதோ ஆன்மீகம் அதான். அண்ணன் வந்து சாதிக்கணும்னு நினைச்சாங்க, அது எல்லாரும் சாதிக்க முடியாது, ஏதோ ஒண்ணு. ஆனா சண்முக பாண்டி எனக்கு பிடிச்சது, சண்முக பாண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆனா எது செஞ்சாலும் நான் சொல்றேன் ஒண்ணு கேளுங்க. ராமர் கோயில் எப்ப கட்டினாங்களோ தமிழ்நாட்டில், மோடி ஐயா அவர்கள் கட்டினாங்களோ, அதுல இருந்து அந்த தர்ம சக்கரம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்ப கலியுகம் நடக்கு, நல்லா சொல்றேன். ஆனா இந்த கஷ்டப்பட்டு கட்சியை வளர்த்தார்கள். அண்ணன் வந்து எரிமலை எப்படி பொறுக்கும், நெருப்புக்குள் இன்னமா உறக்கம். ஆனா மக்களுக்காக போராடி வந்தாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அவங்க ஜெயிக்கவே இல்லை. ஆனா மக்களுக்காக தீப்பெட்டி தொழில எல்லாம் போராடுவாங்க, எல்லாம் செய்வாங்க. என்ன ஒரு நாடகம் மாதிரிதான் உலகம் வந்து ஒரு மேடை தான், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதுல நாடகம் நடக்க அவ்வளவுதான். ஆனா இந்த இடத்தில் ஒரு சிவன் கோயில் கட்ட வேண்டும், கட்ட வேண்டும், கட்ட வேண்டும். இது உண்மை. இதுக்கு மேல உங்களோட பிரியம். ஆனா அண்ணனோட படத்தை நான் சொல்லிக்கிட்டே போலாம். நான் இந்த வட்டம் என்ன சொல்றேன்னா, பிரபாகரனா இருக்கட்டும், சண்முக பாண்டியா இருக்கட்டும், சண்முக பாண்டிக்கு நான் மதுரை மாவட்டத்தை கட்டாயம் கொடுப்பேன். எடப்பாடி தான் அதுக்கு கார்டியன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாட்டை ஆளணும்னா புரட்சி தலைவர் தான் ஆள வேண்டும். ஏன்னா ராமர் கோயில் எப்ப கட்டினாங்களோ மறுபடியும் மன்னராட்சி மலரப்போகுது. இதுதான் தமிழ்நாட்டின் கட்டளை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நாடோடி மன்னர்ல என்ன சொன்னார் எம்ஜி ராமச்சந்திரன்? மக்களாட்சி வேணுமா மன்னனாட்சி வேணுமான்னு கேட்டார். vijayakanth அண்ணா என்ன சொன்னார்? உலகை திருத்த உன்னால் முடியும் அப்படின்னார். ஆனா அவர் வீரத்துல தான் பேசினார் vijayakanth அண்ணன். அவர் ஏன்னா மதுரை மணக்க வச்சார். நான் அன்னைக்கு பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறேன். எங்க ஊருக்காரன அத்தனை பேருக்கு சோறு போட்டாரு, எல்லா ஆண்மகனும் போட்டாங்க. ஏன்னா நம்ம பூமியோ தர்மம் செஞ்ச பூமி. ஆனா அண்ணன் வந்து vijayakanth அண்ணன் வந்து மக்களை சம்பாரிச்சாங்க. மக்கள் படை வந்தது. மக்கள் வந்து ஒரு பறவை தான், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பறவை தான். அந்த எம்ஜிஆர் சொன்னார்ல ஆயிரத்தில் ஒருவன்ல, அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும் அப்படின்னார்ல. மக்கள் பறவை. ஆனா அவர் மதுரைக்காரங்கிறதுனால எல்லாமே செஞ்சார். எல்லா ஆண்மகனைகளையும் நான் பாராட்டுகிறேன். அன்னதானம் போட்டவர்களை, திறமையாக இருந்தவர்களை, கடவுள் படைத்தது தமிழ்நாடை இரக்கம், தானம், தர்மம் என்று வாழ்ந்து தமிழ்நாடு செழிக்க வேண்டும் என்று தான் தாய்நாடு வச்சது. ஆனா நான் நம்ம நாட்டுக்காரங்களை நான் ரொம்ப நேசிக்கிறேன். தானம் தர்மம் எவ்வளவு செய்யறாங்க. எங்க ஊர்ல நெல்லு விளையுது, நல்லா கேளுங்க. திருநெல்வேலி நெல்லையப்பர் நெல்லு விளைய வைக்கிறார். நான் என்ன சொல்றேன், மக்களுக்கு நிறைய நீங்க நல்லது செய்யுங்க. சண்முக பாண்டியா இருக்கட்டும், 2 பேருக்கு தான் கொடுக்க போறேன். ஏன்னா இவங்க 2 பேருமே ராமர் லட்சுமணர் மாதிரி. இவங்க 2 பேருக்கும் நான் மதுரை மாவட்டத்தை கட்டாயம் கொடுப்பேன், கொடுப்பேன், கொடுப்பேன். ஆனா வேலூர் மாவட்டமும் உங்களுக்கு தான். ஏன்னா வேலூர்ல மக்கள் உங்களுக்கு நிறைய இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு ஒரு பிட்டு ஒருத்தருக்கு தான். சரியா? நீங்க மக்களுக்கு எவ்வளவு நல்லது செய்வீங்களோ செய்யுங்க. நான் பொள்ளாச்சியில 2 பேரை கவுன்சிலர் ஆக்கியிருக்கேன். என்னால முடிஞ்சது நான் எல்லாமே செஞ்சுட்டேன். ஆனா இப்ப வந்து எனக்கு கொஞ்சம் ஆன்மீகம் அதிகமாயிருச்சு, அவ்வளவுதான். என்ன, நான் பாரதியார் பிறந்த ஊர்ல பிறந்தனால எனக்கு வீரம். அண்ணன் வந்து புரட்சி தமிழன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து நாட்டு மேல ரொம்ப பற்று வச்சிருக்கேன். நல்லா கேளுங்க. அண்ணன் வந்து புரட்சி தமிழ மாதிரி இருந்தனாலதான் மக்களை சம்பாதித்தார். சினிமா நடிகரா இருந்தார், நல்ல படங்கள் கொடுத்தார். அது இறைவன் கொடுத்த வரம், அவங்க அம்மா அப்பா கேட்ட வரம். அண்ணன் திறமையாக கஷ்டப்பட்டார், மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு. உண்மையிலே சொல்றேன், எம்ஜிஆர் நாடோடி மன்னன்ல சொன்ன மாதிரி மக்களாட்சி தான் மலரப்போகுது. உண்மை, உண்மை, உண்மை. சண்முக பாண்டி, நீ ரொம்ப நல்லா இருமே, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். நீ வந்து மதுரை பாண்டி மாதிரி, நல்லா தெரிஞ்சுக்கோ. நான் வந்து எனக்கு வந்து கோவில் நீ மதுரை பாண்டி தான் என்ற கண்ணுக்கு எல்லாமே தெரியும். நான் வந்து எனக்கு அது தெரியுது இது தெரியுதுன்னு பொய்யெல்லாம் பேச மாட்டோமே. நீ என்ற புள்ள மாதிரி நல்லாரு, ஆனா உனக்கு தான் நான் எல்லாம் தரணும்னு இருக்கேன். சரியா? நீ ரொம்ப நல்லா இருக்கணும். பிரபாகரனுக்கு தான் வெற்றி அதிகம்
radhika அவங்களுக்கும் நிறைய சப்போர்ட் இருக்கு.
இருக்குமே, வர முடியாது. நான் இப்ப எடப்பாடி வந்தோடனே பேசத்தான் போறேன். எடப்பாடி வந்தோடனே மன்னராட்சி தான் கொடுக்க போறேன். ஆனா நான் சரத்குமாருக்கு ஒரு பகுதி கொடுக்கலான்னு இருக்கேன். சரத்குமார் அண்ணா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் வந்து அம்மன்புரம் சரத்குமார் நல்லவர். ஏன்னா அவர் ஒரு மிகப்பெரிய நடிகர் தானே. radhika மேம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு radhikaவை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் vijayakanth அண்ணனோட நடிச்ச படம் எல்லாமே பார்த்துருக்கேன். ஆமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா மதுரை மாவட்டம் நெசமா இந்த வேலூர் மாவட்டத்துக்கும் ரெண்டு பேரும் கொடுப்பேன். நெசமா நான் சொல்றேன். வேலூர் மாவட்டம் வந்து சண்முக பாண்டிக்கு, மதுரை வந்து இவருக்கு தான். சரியா? பார்க்கலாம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். கொஞ்ச நாள் பொறுங்க. சரியா? கொஞ்ச நாள் பொறுங்க, நல்லா நடக்கட்டும்.